பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருமுறை முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது ஒருவர் மிக வேகமாக ஓடி வந்து சபையில் கவலை கலந்த முகத்தோடு சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் மகனை காணவில்லை, பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. தாங்கள் என் மகனுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அந்த சபையிலிருந்த ஒரு சஹாபி எழுந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு இவருடைய மகனை தெரியும். அந்த குழந்தை நான் வருகின்ற பாதையில் தான் விளையாடி கொண்டிருக்கின்றது. அதை கேட்ட குழந்தையின் தந்தை அவசர அவசரமாக புறப்பட ஆயத்தமானார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவரை அழைத்து கேட்டார்கள், தாங்களுக்கு இவ்வளவு அவசரமா? அவர் கூறினார், யா ரசூலல்லாஹ், தாங்களுக்கு தெரியாதா ஒரு தந்தையின் மனவேதனை? என்னுடைய மகனை காணாமல் நானும் என்னுடைய மனைவியும் மிகவும் சோகத்தில் உள்ளோம். என் மனைவி மன வருத்தத்துடன் என் மகனை எதிர்நோக்கி வாசலில் காத்து கொண்டிருக்கின்றாள். ஆகவே நான் அவசரமாக அவனை பார்க்கப் போகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், தாங்கள் மகனை காணாத மனவேதனையில் இருக்கின்றீர்கள் என்பது தெரியும். ஆனால் தாங்கள் உங்களுடைய மகனை நேரில் சந்திக்கும் போது தாங்களும் அறியாத பாசத்தின் இனிமையால் அன்பால் அவனை கொஞ்ச நேரிடும். ஆனால் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளின் கூட்டத்தில் சில சமயங்களில் யத்தீனான, அதாவது அனாதையான குழந்தைகளும் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாது. அன்போடு மகனே என்று அழைத்து உறவாடும் போது யத்தீம் மக்களின் மனது வேதனைப்படலாம். என்னுடைய தந்தை இருந்திருந்தால் இதுபோல் என்னை அன்போடு அழைத்து கொஞ்சி இருப்பாரே என்று பிஞ்சு இதயம் வலிக்கக்கூடும். எனவே தாங்களின் வீட்டுக்குச் சென்று மகனின் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்துங்கள் என்றார்கள். நினைவில் வைத்துக் கொள்வோம், இதே போல விதவையின் முன்னில் வைத்து தன் மனைவியை அன்பு பாராட்டாதீர்கள். ஏழைகளின் முன்னில் தன்னுடைய செல்வத்தை குறித்து பெருமை பேசாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குழந்தைகளை சாலிகான மக்களாக ஆக்கி நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் வீட்டிற்கும் நன்மை சேர்க்கும் மக்களாக ஆக்கி அருள் புரிந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.